AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், Kallakurichi Sankarapuram பகுதியில் சாலைகளில் கழிவு நீருடன் மழை நீரானது கலந்திருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? அந்த கழிவு நீரை அகற்றுவதற்கு மாநகராட்சி தரப்பில் ஏதேனும் நடவடிக்கைகள் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கிறதா? கூடுதல் விவரங்கள் என்ன சொல்லுங்க. மழை நீருடன் கழிவு நீர் கலந்ததால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிதளவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், Kallakurichi Sankarapuram பகுதியில் கழிவு நீருடன் இந்த மழை நீரானது கலந்திருக்கிறது. இதனால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க? விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது யுவராணி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ந்து மழையானது பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் அதிகபட்சமாக மழையும் ஒரு சில இடங்களில் மழையானது விட்டு விட்டு பெய்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமெனில் கல்வராயன் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சங்கராபுரம், பாலப்பட்டு, தியாகதுர்கம் மற்றும் கச்சராயபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. மாவட்டத்தில் சராசரியாக 15 மில்லிமீட்டர் முதல் 64 மில்லிமீட்டர் வரையிலான இந்த மழையானது பெய்திருப்பதாக நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த கல்வராயன் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சங்கராபுரம் அருகே இருக்கக்கூடிய இந்த பாலப்பட்டு அரசம்பட்டு என்று சொல்லக்கூடிய இந்த கிராமத்துல 4வது வார்டு பகுதியில் முறையான வடிகால் வாய்க்கால் வசதி இல்லாத காரணத்தினால் நேற்று நள்ளிரவு பெய்த மழையின் காரணமாக அந்த மழை நீரானது வெளியே செல்வதற்கு வழியின்றி அங்கிருக்க குடியிருப்பு பகுதிகளுக்கு இந்த மழை நீரானது சூழ்ந்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே அந்த கழிவுநீர் இல்லாத கால்வாய்கள் அமைக்கப்படாத காரணத்தினால் அந்த கழிவுநீர்கள் அனைத்தும் இந்த மழை நீரில் கலந்து அங்கிருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு வீடுகளுக்கு சூழ்ந்து வண்ணமாக இருக்கிறது. இதன் காரணமாக அந்த நீரை வெளியேற்ற முடியாமலும் அத்தியாவசிய தேவைகளுக்கு வெளியே செல்ல முடியாமலும் அவர்கள் காலை முதல் அவர்கள் உணவு தயாரிக்காமல் உணவு சாப்பிடாமல் அவர்கள் தற்போது அந்த மழை நீரை எப்படி வெளியேற்றுவது என்பது குறித்து அந்த பொதுமக்கள் சிரமப்பட்டு வருகிறார்கள். இது குறித்து பலமுறை இந்த பிடிஓ அதிகாரியிடம் மற்றும் ஊராட்சி தலைவர்களிடம் பலமுறை மனு அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள் நேரடியாக சென்று உடனடியாக தற்போது அந்த மழை நீர் கழிவுநீர் கலந்திருக்கக்கூடிய அந்த மழை நீரை வெளியேற்றி அவர்களுக்கு போதுமான வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அந்த பகுதிகளில் முறையான கால்வாய்களை கட்டமைப்பு செய்து அடுத்த பெரும் மழைக்குள் அவர்களுக்கு இந்த மழைநீர் தேங்காத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.